அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எடுத்த முடிவு சரியா தவறா என்றுதானே ஒவ்வொரு நாளும் குழம்பிக்கொண்டே இருக்கின்றாய். நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துவிட்டு தான் என்னை சுற்றி இருக்கும் அனைவரும் என்னை வெறுத்துவிட்டு சென்று விட்டார்கள். நான் இப்பொழுது தன்னந்தனிமரமாய் நிற்கின்றேன். எனக்கென யாருமே இல்லாமல் நிற்கதியாக உள்ளேன் அம்மா. நீங்களாவது ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள் அம்மா என்றுதானே நீ என்னிடம் கேட்கின்றாய். அம்மா, நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. உன் மனதிற்கு ஒரு விஷயம் பட்டு இம்முடிவை நாம் எடுத்தால்தான் பிற்காலத்திற்கு நாம் நன்றாக இருக்க முடியும் என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டுத்தான் அந்த முடிவை நீ எடுத்திருக்கின்றாய். பின்பு அதில் குழம்ப என்ன இருக்கின்றது செல்வமே? நீ தெளிவாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் உன்னை குழப்பி விடுவதனால் நீயும் குழம்பி விடாதே. ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து விட்டுத்தான் நீ அந்த முடிவை எடுத்தாய். பின்பு அதில் ஏன் இவ்வளவு மாற்றம், இவ்வளவு மனசிக்கல் உனக்குள் ஏற்படுகின்றது? ஏதாவது ஒன்றை மட்டும் யோசி. ஏதாவது ஒன்றை நீ முடிவு எடுத்துவிட்டால் அதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் செல்லமே. மற்றவர்களும் பாதிக்கப்படாமலும் காயப்படாமலும் நீ இருக்கும் முடிவில் இருக்க வேண்டும். அம்மா, நான் சொல்கின்றேன், நீ எடுத்த முடிவு சரியானதுதான். நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் சஞ்சலமில்லாமல் நிம்மதியாக இரு. உன்னை சுற்றி உள்ள பிரச்சனைகளை உன்னுள் கொண்டு செல்லாதே, அது உன்னை மூழ்கடித்து விடும். உன்னுடைய மனதில் இப்பொழுது இருக்கும் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டும் இருக்கின்றாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்துகளிலிருந்தும் நான் பாதுகாப்பேன். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு தங்கமே. நீ நினைத்தது அனைத்தும் நடைபெறும். ஓம் சக்தி.